நீலகிரி, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். சாலைகள், தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்க வேண்டுமென கிராம சபை கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரை. சட்டம் போட்டு சாதியை ஒழிப்பதாக நாடகங்களை நடத்த வேண்டாம். சமூகநீதி வாயிலாக சமத்துவத்தை ஏற்படுத்துமாறு அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். புரட்டாசி சனிக்கிழமையையொட்டி கும்பகோணம் அருகே உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் மூலவருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு தாமரை பூக்களால் அலங்காரம். காலத்திற்கேற்ற அறிவியல் கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் உருவாக்க வேண்டுமென பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி அறிவுறுத்தல். சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பாமகவினர் கொண்டு வந்த போதையில்லா தமிழகம் தீர்மானம் நிறைவேற்றம். கடையத்தில் சாலையில் கிடந்த மூன்றரை பவுன் தங்கச் சங்கிலியை எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தவருக்கு பொதுமக்கள் பாராட்டு. திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வில் பதினோராம் வகுப்பு படிக்கும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. விருத்தாசலம் அருகே இளமங்கலத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு இறுதிச் சடங்கு செய்வது போல் இளைஞர்கள் வந்ததால் பரபரப்பு. அரக்கோணத்தில் விற்பனையகத்துக்குள் புகுந்து இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கைபேசிகளை திருடிச் சென்றவருக்கு காவல்துறையினர் வலைவீச்சு.